இது எல்லாமே எதுக்காக பண்றோம்னா, மனதை ஒருநிலைப்படுத்தி மனம் அடங்கும் போது அந்த இறைநிலையை பார்க்கலான்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே தியானம் பண்றோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களோட மனம் ஒருநிலைப்படலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உயிர் இருக்கிற வரைக்கும் மனம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். மிகப்பெரிய ஆன்ம சாதகர்களாலே அவங்களோட மனசை வந்து ஃபுல்லா அடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது மனதை அடக்க நினைப்பது அது முடியாத காரியம். அதற்கு நம்ம வந்து முயற்சி செஞ்சு நம்மளுடைய எனர்ஜியும் நம்மளுடைய அந்த மோட்டிவேஷனையும் கெடுத்துக்க வேணாம். நம்மளுடைய வேலை என்னன்னா, மனம் அது வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்படி கடல் தண்ணீர் இருக்கும் வரைக்கும் கடல் அலைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி உயிர் என்பது கடல் தண்ணி, அந்த அலைகள்ன்றது அந்த மனம். அப்போ என்னன்னா, கடல் தண்ணி இருக்கும்போது அலைகள் வரதான் செய்யும். ஆனா அந்த அலைகளை கவனித்து அலைகளை நினைத்து நம்ம வருத்தப்பட தேவையில்லை. கடலோட ஆழத்துக்கு போக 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 என்ன ஆகும்னா, அந்த அலைகள் என்பது இல்லாமையே போயிடும் ஒரு கட்டத்துக்கு மேல. அதே மாதிரி தியானத்தில் நீங்க ரெகுலரா பிராக்டிஸ் பண்ண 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 அதோட சூட்சுமங்கள் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதை நீங்க ரெகுலர் பிராக்டிஸ், மனம் வந்தா கூட அதை கவனிக்காம அது ஒரு பக்கம் போயிட்டு கனெக்ஷனை மாத்தி விட்டுறணும் நீங்க. அது நமக்கு ஒரு தாட்ஸ் வருது, நமக்கு மனம் வேற இடத்துல அலைபாயுதுன்னா அது போயிட்டு போகுது, எங்கேயோ போகுது, அது வேற யாருக்கோ வருதுன்ற மாதிரி விட்டுட்டு உங்களுக்கு தியானத்துல எதுல கவனத்தை வைக்க சொல்லி கொடுத்தாங்களோ அதுலயே நீங்க கவனத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தியானத்தில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்க ஈஸியா போக முடியும். மெயினா தியானத்துல.